எல்லாம் இங்கே இந்த பகுதியில் போகிற மக்களுக்கெல்லாம் குழப்பமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த ஒரு பக்கம் இருக்கக்கூடிய அந்த பச்சை லைட் அப்படியே எரியுது, அதுக்கப்புறம் அந்த பச்சை விளக்கு எரியறதுக்கான மற்ற இடக்கம் சிவப்பு விளக்கு எரியுது, அப்படி அப்படி நிறுத்திடுறாங்க வண்டி. ரொம்ப நேரமாகவே நீண்ட நேரமாகவே இந்த குழப்பம் இருக்குது. நின்று நின்று அவங்க யோசிச்சு தான் போக வேண்டியதாக இருக்குது. அடிக்கடி இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த சிக்னல் வந்து பிரச்சனை ஏற்படுவதாக தான் சொல்கிறாங்க. ஏன்னா இது காலை நேரத்தில் ஒரு முக்கியமான நேரம். ஏன்னா கல்லூரி போகிறவங்களும் சரி, பொதுமக்களும் சரி, ஏன்னா இது ரொம்ப சிரமப்பட்டுருவாங்க. இந்த சிக்னல் வந்து ரொம்ப நேரமாக இந்த மாதிரி இருக்க ஸ்டக்காக இருக்கிறனால வாகன ஓட்டிகள் எல்லாமே ஒரு குழப்பத்தில் தான் போயிட்டு இருக்கிறாங்க. பள்ளி போகிறவங்களும் சரி, கல்லூரி போகிறவங்களும் சரி, இந்த ஒரு அதுவும் குறிப்பாக தலைமைச் செயலகம் செல்லக்கூடிய வழி அருகிலேயே டிஜிபி ஆஃபீஸ் இருக்குது. இன்னும் இந்த எல்லாருமே இந்த காலை நேரங்கிறது ஒரு பரபரப்பான நேரம். பணிக்கு போகிறவங்க போவாங்க, இன்னும் ஒவ்வொரு வண்டியும் இருக்கனால இது என்ன ஒரு வேதனையான விஷயம்னா காவல் அதிகாரிகள் காவல்துறையும் ஒருத்தரையும் காணும். அப்படியாவது அந்த சிக்னல் ரெடி பண்ணணும், உடனடியாக அந்த காவலர்களாம் சரி செய்யணும். அந்த காவலர்கள் அங்கே சரி செய்யாத நிலைமை தான் இருக்குது. நம்ம இங்கே இது குறித்து இந்த என்ன பிரச்சனை மக்கள்கிட்ட ஐயா, இப்போ இந்த இடத்துல வந்து என்ன பிரச்சனை போகுங்க?
காலையில் 6 மணியிலிருந்து இப்போ வரல சிக்னல் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. போலீஸ்காரங்க ஒவ்வொருத்தர்கிட்ட சொல்லும் போது எனக்கு டியூட்டி இல்லை, இது என்னுடைய வேலையல்ல, இங்கே டியூட்டிக்காரங்க தான் சரி செய்யணும்னு போயிட்டு இருக்கிறாங்க. இப்படியே போனால் போக்குவரத்து நல்லா பாதிக்கும். அலுவலகத்துக்கு போகிறவங்க, காலேஜுக்கு போகிறவங்க, மெயின் ரோடாக போச்சு. இது கண்ணகி சாலைங்கிறது ரொம்ப முக்கியமான சந்திப்பு. தலைமைச் செயலகம் இருக்குது, எழிலகம் இருக்குது, டிஜிபி ஆஃபீஸ் இருக்குது, ஏடி ஆஃபீஸ் இருக்குது. முக்கியமான அலுவலகத்தில் மெயின் ரோட்லேயே இப்படி பண்ணால் பொதுமக்கள் ரொம்ப பாதிக்கிறாங்க. போகலாமா வேண்டாமான்னு குழப்பத்தில் அவங்கவுங்க வண்டி இடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. காவல்துறை இது மெத்தனமாக இருக்கிறாங்க.
இப்போ இவர் சொன்ன காவல்துறை மெத்தனமே காரணம் இந்த சிக்னல் வந்து ஒரு மணி நேரமாக இப்படியாக இருக்கிறனால தான் எல்லாத்துக்குமே குழப்பம். வாகன ஓட்டி நீங்களே பார்க்கலாம், வாகன ஓட்டிகள் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்காங்க. அவர்களுக்கு வந்து சிவப்பு விளக்கு எரிஞ்சிட்டு இருக்குது. நீண்ட நேரமாகவே இந்த சிவப்பு விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கனால, ஏன்னா இவர் வந்து அந்த கல்லூரி செல்ல வேண்டிய வாகனம், இவர் போகலாமா வேண்டாமான்னு ஒரு குழப்பத்திலே இருக்காரு. அதே போல் இது யாருமே காவல்துறை இல்லை. இப்போ தான் காவல்துறையினர் வந்து சரி செஞ்சுட்டு இருக்காங்க. சரி, இந்த வழியாக போன காவல்துறையினர் நம்ம சொன்னவொடனே இப்போ அந்த காவல்துறையினர் சரி செஞ்சிருக்காங்க. ஏன்னா இது ஒரு முக்கியமான சூழ்நிலை இப்போ சரி செய்யப்பட்டு இப்போ இப்பொழுதுதான் அந்த வாகனங்கள் வந்து சீராக போகுது. இந்நேரம் வரைக்குமே ஒரே குழப்பத்தில் போயிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் இப்போ தற்பொழுது அந்த காவல்துறையினர் வந்து சரி செஞ்சிருக்காங்க. இந்த குழப்பங்கள் வந்து மீண்டும் ஏற்படக்கூடாது. இந்த முக்கியமான நேரத்தில், அதுவும் காலை நேரத்தில் குழப்பங்கள் ஏற்பட்டால் ஒட்டுமொத்தமாகவே இங்கே போக்குவரத்து பாதிப்பு ஏற்படும். போக்குவரத்து பாதிப்பு மட்டுமல்ல, விபத்தும் ஏற்படக்கூடிய ஆபத்துள்ளது. எனவே காவல்துறையினர் இங்கே இருக்கக்கூடியவங்க, பணியில் இருக்கிறவங்க நேரமே வரணும். வந்து இந்த முக்கியமான சந்திப்புகள் இருக்கக்கூடிய இந்த விளக்குகள்லாம் சரியாக எரியுதான்னு அப்பப்போ கண்காணிக்கணும். அதுதான் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாக உள்ளது. ஒளிப்பா சுந்தருடன் அன்பழகன்.
ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். தொடர்ந்து இணைந்திருங்கள் News7 தமிழோடு.